கூலி சுபகுக்கு முன்னால ரெண்டரக்கா சுண்ணத்து தொழுதால் உலகம் உலகத்தில் உள்ளதை விட சிறந்த கூலி இருக்குது மகள் அன்று சொன்னா அந்த பிள்ளை இப்படி தொழும் சுபகுக்கு முன்னால் ரெண்ரக்கா சுன்னத்துக்கு இவ்வளோ பெரிய கூலி என்ற அந்த சுபகுக்கு அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆசை வரும் அந்த வீட்டில் எல்லாரும் சுபகுக்கு எழும்பி சுண்ணத்து தொழுது சுபகும் தொழுது ஆம்பளை பள்ளிக்கு போனால் அந்த வீடு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் எவ்வளோ வரக்க தங்கை இருக்கும் அல்லாம் எவ்வளோ அருள் செய்வான் ஏன் நம்ம செய்யமில்ல நம்ம வீடு ஒரு தொழுகை உள்ள ஒரு வீடாக குருவான் ஓதுற சத்தம் கேட்கறதாக இருக்கணும் இது நமக்கு ஆவுண்டா சைத்தான் ஊசல் ஆட்டம் தெரியுது வீடு காவல் பண்ணணும் என்று எவனையாலும் ஒரு ஊசாரியை கொண்டாந்து இல்லாத எவனையாலும் ஒரு மவுலவியை கொண்டாந்து வீட்டுக்கு வளவு காவல் பண்றதும் போத்துல இறக்குறதும் இசிம் டப்பா தொங்கதும் வீட்டுக்கு சைத்தான விரட்ட இன்னொரு சைத்தானை கொண்டாந்து கட்டுறது வெஷர் நாய வேற செதறு நாயை கட்டுற வேற எல்லாம் ஒன்றும் நாய் தான் எல்லாம் சைத்தான் தான் கேட்க வீட்டுல குருவான் ஓதுங்க ஷைத்தான் வராது சூரத்துல் பக்கரா எந்த வீட்டுல ஒரு நாளைக்கு ஓதப்படுதோ மூன்று நாளைக்கு அங்க ஷைத்தான் நுழைய மாட்டான் என்ற சுல்தாய் சலல்லா சொல்லுவாங்க சொன்னாங்க அப்ப சூரத்துள் பக்கரா ஓதுங்க பிஸ்மி சொல்லிக்கு வீட்டுக்குள்ள நுழைங்க சைத்தான் வரமாட்டான் சிலாக்கள் நூல் காட்டுற உடல் காவலாம் பலிக்காம நூல் நூல் கட்டணும் கட்டி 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 என்ன பாட்டன் அவங்க சொல்றாங்க அவுதுபி கலிமாத்தி லாய் தாம் மாத்தி மின்சரி இத ஓதினா உங்களுக்கு எதுவுமே அண்டாது கந்திருஷ்டி சூனியம் செய்வின் ஜிண்கள ஊசலாட்டங்கள் பொறாம பார்வை ஒதான் ஒரு சின்ன துவா அவுதுபி மாத்தி லாய் தாம் மாத்தி மின்செரிவாக இதை நாம பிள்ளைகளை சொல்லிக் கொடுப்போம் நாம எனக்கு நூல் அப்ப ஒரு இஸ்லாம பற்றி தெரிந்திருந்தா இஸ்லாத்தை பற்றி நாம அறிஞ்சிருந்தா ஏன் நாம இந்த பிழையெல்லாம் செய்யறோம் இந்த தவறு எல்லாம் நாம செய்யறோம் நம்ம அஜினபி